ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பால்கனியில் என்னென்ன மாடி தோட்டத்தில் என்னென்ன செடிகள்லாம் வளர்க்குறோம்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஓமவல்லி தாங்க. என்னமோ தெரில, இந்த செடி மேலே அவ்வளோ ஒரு இன்ட்ரெஸ்ட்டு. எங்கே பார்த்தாலும் இந்த செடி தாங்க வளர்க்குறது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த செடி வளர்க்கும் போது ஒரு சின்ன குச்சி தாங்க வச்சுதா, அதுக்கப்புறம் தான் சூப்பராக வளர்ந்துருச்சு. இந்த மாதிரி இந்த மாதிரி நிறைய நம்ம வந்து தண்ணி ஊற்றி சூப்பராக வளர்த்துட்டே வரோம். நிறையா பெருசாக வளர்ந்துருச்சு. வளர்ந்ததுக்கப்புறம் இந்த இது எப்படியும் வந்து கொஞ்ச நேரத்தில் கொஞ்ச நாளில் வந்து இந்த மாதிரி உடஞ்சிரும். உடஞ்சதையும் சும்மா விட்றது இல்லைங்க, அதையும் ஒரு தொட்டியில் எடுத்து வச்சு சூப்பராக வளர்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி எடுத்து வளர்த்ததை வந்து காட்டுறேன். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அப்படி வந்து எடுத்து வளர்த்தது தான் இந்த மாதிரி செடி சூப்பராக வளர்ந்துருச்சு பாருங்கள். இதை நல்லா ஒரு பெரிய தொட்டியில் வைக்கலாம் அடுத்தடுத்து அப்படின்னு சொல்லி வச்சோம்னா எவ்வளோ பெரிய தொட்டியில் வச்சாலும் அதை விட பயங்கரமாக வளருதுங்க. இந்த மாதிரி செடிகள் வளர்க்குறது உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.